எல்லோருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் செந்தில்குமார், ஈரோட்டிலேருந்து இந்த பதிவு போடுறேன். தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி, திருச்செந்தூரில் இத்தனை வெள்ள பாதிப்புகள் இருக்குது. சென்னையில் வெள்ள பாதிப்புகள் எப்படி ஏற்பட்டிருக்கு? இதுக்கெல்லாம் என்ன சொல்கிறது? கவர்மெண்ட்டுக்கு ஒரு பக்கம் சென்ட்ரல்லேருந்து ஃபண்டு கேட்குறாங்க, அவங்க கொடுக்குறாங்க, அது வேறு பண்ணுறாங்க, அது பண்ணல, அது வந்து அவங்களோட ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, ஒட்டல, அதை விட்டுருங்க. இருக்கிற ரஜினி, கமல், அஜித்து, இருக்கிற விக்ரம், இவங்கெல்லாம், திரிஷா, நயன்தாரா, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. நயன்தாரா பண்ணுறாங்க, அவங்க ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, அவங்க கம்பெனிக்கு விளம்பரம் தேடுறாங்க, தேடல, அதையாச்சும் பண்ணாங்களா? நயன்தாராவை கூட பாராட்டலாம். வேறு எந்த நடிகையுமே Reshma, Rasika, whatever it maybe, யாரெல்லாம் பண்ணவங்கள ஏதாச்சும் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால், நீங்கள் கொண்டு போய் எதுக்கு கொண்டு போய் முதலமைச்சருக்கு கொண்டு போய் பணத்தை கொடுக்குறீங்க தெரில. சரி, கொடுக்குற வரைக்கும் நல்லது, அதே கொடுக்காம இருக்கிறவங்கள விட்டுருவோம். அப்படின்னா நீங்கள் என்ன கவர்மெண்ட்டுக்கு ஏதாச்சும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஃபேவராக நீங்கள் இறங்கி அந்த போய் வெள்ளத்தில் இருந்து அங்கிருந்து அவங்களுக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுங்க, ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு தேவையான துணிமணி ஏதாவது கொடுங்க. இது ஏன் டைரெக்டாக செய்யணும்னு யாருக்குமே இருக்கிற சினிமா நடிகர், ஏன் கிரிக்கெட்டில் இருக்கட்டும், சென்னை சூப்பர் கிங்ஸில் இருக்கட்டும், இருக்கிறவங்களும் ஏன் எதுக்கும் எதுவுமே தோண மாட்டேங்குது? இப்படி தோணாதவங்களோட கிரிக்கெட்டை ஏன் நீங்கள் போய் பார்க்குறீங்க? தோணாதவங்களோட படத்தெல்லாம் ஏன் பார்க்குறோம், பார்க்கலன்னு கூட ஒரு நிமிஷம் தோன்ற மாதிரி தான் இந்த சினாரியோ இருக்குது. நன்றி. கமல் எங்கே போனார், ரஜினி எங்கே போனார், விஜய் எங்கே போனார், அஜித் எங்கே போனார், டோனி எங்கே போனார், சென்னை சூப்பர் கிங்ஸ் எங்கே போச்சு? எத்தனை கோடியை வச்சுட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில, என்ன செய்கிறாங்கன்னு தெரில. அவங்க தனிப்பட்ட முறையில் போய் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பக்கம் இருக்க என்ஜிஓலாம் போய் மலையில் இறங்கி நின்றுக்கிட்டு அவன் போய் எதையாச்சும் ஒன்று அவனுக்கு ஏதாச்சும் ஒன்று வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறான். இங்கே இருக்கவன்ட்ட கலெக்ட் பண்ணி கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைக்கிறான். அவன்கிட்ட இல்லைனாலும் அடுத்தவன்ட்டையாச்சும் அந்த கலெக்ட் பண்ணி கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைக்கிறான். கோடி கோடியாக லட்ச லட்சமாக பணம் வச்சுருக்க கதாநாயகியாக இருக்கிறவங்க, ஹீரோ ஹீரோயின், இவங்கெல்லாம் என்ன தான் பண்ணுறாங்க? இவங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா இல்லையான்னு தெரில. இவங்களெல்லாம் வேற நம்ம சூப்பருங்கிறோம், ஹீரோங்கிறோம். ஒரு ஹீரோனா என்னன்னே தெரியாமல் எல்லாத்தையும் நம்ம ஹீரோன்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். இவங்களுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் இருந்தால் நேரடியாக கொண்டு போய் மக்கள்கிட்ட கொடுக்கட்டும். திரும்ப போய் ஸ்டாலின்கிட்ட கொடுத்து திமுகவோட ஆதரவு வாங்குற மாதிரியான விஷயங்கள். யாராவது மக்களுக்கு நல்லது பண்ணியிருந்தாங்கன்னா, நடிகர் நடிகைகளாக இருக்கட்டும், கிரிக்கெட் வீரர்களுக்கும் யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். பட்டு இன்னும் இவங்கெல்லாம் அட்லீஸ்ட்டு தான் ரசிகர் மன்றத்துக்கு ஒரு உத்தரவு கூட போட்டிருக்கலாம், இதை பண்ணுங்கன்னு. ரசிகர்கள் போய் பண்ணுவாங்க. சீமானா இருக்கட்டும், மற்றவங்களா இருக்கட்டும், what ever it maybe, Vijaya இருக்கட்டும், அரசியலுக்கு வரேன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறீங்க?